இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவின் பிள்ளைகளாகிய உங்களுக்கு அவர் அனுதினமும் நல்ல நல்ல அறிவுரைகளை திருவசனத்தின் மூலம் கூறுகிறார். எப்படி வாழ வேண்டும் என்ற ஆலோசனைகளையும் தருகின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவற்றையெல்லாம் கவனமாக கேட்டு மனதில் பதித்து அதன்படி வாழ வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அட்லீஸ்ட் முயற்சியாவது செய்ய வேண்டும். அப்போதுதான் இயேசுவுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக இருக்க முடியும். ஒரு நல்ல தந்தையின் கடமை என்ன? தன் குடும்பத்திற்காக உழைப்பது, தன் குடும்பத்தை கட்டி எழுப்புவது, பிள்ளைகளின் மனைவியின் தேவையை நிறைவேற்றுவது, கண்டித்து அறிவுரை கூறி நல்ல வழியில் பிள்ளைகளை நடத்துவது. நம் இயேசுவும் ஒரு தகப்பன்தானே நமக்கு. நம் இயேசு அதனால் நம்மையும் அறிவுரை கூறி நடத்துகின்றார். நமக்கு நாம் கடைபிடிக்க வேண்டியவற்றை அழகாக இயேசு எடுத்து கூறுகின்றார். இன்றைக்கும் அப்படி ஒரு வசனத்தை தான் நமக்கு கூறுகின்றார் மலை பிரசங்கத்திலிருந்து நம் இயேசு. கேட்போமா? கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நம்மை இயேசு கனிவான சாந்தமான குணம் உள்ளவர்களாக வாழும்படி இன்று அறிவுறுத்துகின்றார். அப்படி இருப்பதால் கிடைக்கும் கைமாறு என்ன என்றும் கூறுகிறார். இந்த பூமியையே சுதந்தரித்து கொள்வார்களாம் கனிவானவர்களும் பொறுமையானவர்களும் சாந்த குணம் உள்ளவர்களும். எவ்வளவு பெரிய பரிசு பாருங்கள் அவர்களுக்கு. உங்களுக்கும் அந்த பரிசு வேண்டாமா? என்ன சிந்திக்கிறீர்கள்? ஐயோ, இன்றைக்குத்தானே, நேற்றுதானே நான் என் அம்மாவிடம் எரிச்சலாய் நடந்து கொண்டேன், என் அப்பா சொல்வதை கேட்காமல் எதிர்த்து பேசிவிட்டேன், அடம் பிடித்தேன், அவதூறான கெட்ட வார்த்தைகளை என் மனைவியை பார்த்து கூறிவிட்டேன், என் கணவர் மனம் நோகும்படி நடந்து கொண்டேன், படிக்கவில்லை, சொல் பேச்சு கேட்கவில்லை என்பதற்காக என் சின்ன குழந்தைகளை போட்டு அடித்து விட்டேனே என்று எண்ணி கில்ட்டியாக ஃபீல் பண்ணுகிறீர்களா?
மனிதனின் கெட்ட குணங்களைத்தான் இயேசு வெறுக்கின்றார், மனிதனை அல்ல. இன்றைய நாள் வசனத்தை கேட்டதன் மூலம் பொறுமை, கனிவு இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டீர்கள் அல்லவா? முடிவு பண்ணுங்கள், மனம் மாறுங்கள், மன்னிப்பு கேட்டு இயேசுவிடம் ஒப்புக்கொடுத்து மன்றாடுங்கள். மன்னித்து விடுவார். நீங்களும் கனிவான மனிதர்களாக வாழலாம். அதன் பரிசாக நான் முன்பு சொன்னேனே, இந்த உலகத்தையே இந்த நாட்டையே உரிமை சொத்தாக்கிக் கொள்ளலாம். எல்லோருமே நல்ல மனிதர்களாகத்தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இது நல்லது, இது கெட்டது என்று நல்லவற்றையும் கெட்டவற்றையும் எடுத்துச் சொல்லும் ஆட்கள்தான் அவர்களுடன் இருப்பதில்லை. அப்படி எடுத்து கூறினால் பிள்ளைகளும் மற்றவர்களும் வாலிபர்களும் அதை புரிந்து கொண்டு மாறிவிடுவார்கள். இதைத்தான் என் அனுபவத்தில் நான் பார்த்திருக்கின்றேன். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் அறிவுரைத்தது போல கனிவும் சாந்தமும் பொறுமையும் கொண்ட மக்களாக நாங்கள் வாழ்ந்து இந்த பூமியை உரிமை சொத்தாக்கிக் கொண்டு வளமையுடன் வாழ அருள்தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.